என்னோட பேரு கவிதா. எனக்கு இப்போ 35 வயசாகுது. என்னோட சொந்த ஊர் திருப்பூர் மாவட்டம் பல்லடம். எனக்கு கல்யாணமாகி 2 குழந்தைங்க இருக்காங்க. எனக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் ரொம்ப நேரம் ஈடுபடணும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சு. ஆனால் என்னோட கணவர் 2 குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக நீண்ட நேரம் உழைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனால அவரால் என் கூட அதிக நேரம் தாம்பத்திய உறவுல ஈடுபட முடியல. தினமுமே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தவிர்த்துக்கிட்டே வந்தாரு. இதனால எனக்கும் அவருக்கும் கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டுச்சு. ஒரு கட்டத்தில் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடும் ஏற்பட்டுச்சு. இனி இவர் கூட வாழ்ந்து என்னோட வாழ்க்கையை நான் வீணடிக்க கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இதுக்கப்புறமா நான் பெற்ற 2 குழந்தைகளையுமே என்னோட கணவர்கிட்டயே விட்டுட்டு அவரை பிரிஞ்சு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு திருப்பூரில் இருக்கணும், இனிமே யார் இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் தூத்துக்குடிக்கு வந்துட்டேன். தூத்துக்குடியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து நான் தனியாக வாழவும் ஆரம்பித்தேன். வருமானத்துக்காக முத்தியாபுரம் பகுதியில் இருக்க ஒரு லாரி ஷெட்டில் கணக்காளராக வேலைக்கு சேர்ந்தேன். நான் டெய்லியும் வேலைக்கு போயிட்டு வரும்போது நான் குடியிருந்த நேதாஜி நகரை சேர்ந்த எட்வின் அப்படிங்கிறவரோட எனக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. எட்வின் ஒரு ஐஸ் பிளான்ட்டில் வேலை பார்த்துட்டு வந்தார். எங்கள் 2 பேருக்குமான பழக்கம் கொஞ்ச நாட்கள்லேயே காதலாக மாற ஆரம்பிச்சுது. ஒருத்தரை ஒருத்தர் சின்சியராக காதலிக்கவும் ஆரம்பித்தோம். இதுக்கப்புறம் கல்யாணம் செஞ்சுக்கலான்ற ஒரு முடிவுக்கும் வந்தோம். இதனால நாங்கள் 2 பேரும் சிம்பிளாக கோயிலை வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா மாதநகர் பகுதியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து நாங்கள் 2 பேரும் குடும்பம் நடத்த ஆரம்பித்தோம். திருமணத்துக்கு அப்புறமா எட்வின் என்னை வேலைக்கு போக வேண்டான்னு சொல்லிட்டாரு. நான் தான் வேலைக்கு போகிறேனே, அதில் வர சம்பளத்தை வச்சு நம்ம 2 பேரும் சந்தோஷமாக வாழலான்னு சொன்னார். இந்த விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வேலைக்கு போகிறத நிறுத்திட்டேன். என்னோட கணவர் தான் வேலைக்கு போவார். அவர் வேலைக்கு போனதுக்கப்புறமா நான் வீட்டில் சும்மா தான் இருந்தேன். வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப நேரம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால நான் செல்ஃபோனை பயன்படுத்தவும் ஆரம்பித்தேன். அப்படி தான் எனக்கு நிறைய ஆண் நண்பர்களும் கிடைச்சாங்க. எட்வினுக்கு சில நேரத்தில் நைட் ஷிஃப்ட் இருக்கும், சில நேரத்தில் காலையில் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போவார். எனக்கு இந்த ஆண் நண்பர்கள் கூட உல்லாசமாக இருக்கணும் அப்படிங்கிறது அவர் இல்லாதப்போ எனக்கு தோண ஆரம்பிச்சது. இதனால் எப்பெல்லாம் எட்வின் நைட் வேலைக்கு போகிறாரோ அந்த நேரத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு சொல்லியிருக்க ஆண் நண்பர்கள் கூட உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். இப்படி என்னோட புதிய கணவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் பல ஆண் நண்பர்களை என்னோட வீட்டுக்கு வர வச்சு அவங்க வந்துட்டு போகிறது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சுது. இதை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கவனிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்த என்னோட கணவர்கிட்ட தெரிவிச்சிருவாங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது. இது இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக நம்மளோட தவறான உறவு என்னோட புதிய கணவருக்கும் தெரிஞ்சிரும். உடனே இந்த வீட்டை மாற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன்.
இதனால எட்வின் கிட்ட போயிட்டு, இந்த வீட்டில் அந்த வசதி இல்லை இந்த வசதி இல்லை, நம்ம வேற எங்கேயாவது வீடு மாற்றிட்டு போயிடலான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இதை கேட்ட எட்வினும் சரின்னு சொல்லி வேறொரு வீட்டை பார்த்து என்னை அவர் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா நாங்கள் குமரன் தியேட்டர் பகுதியில் வாடகைக்கு இந்த வீட்டை காலி செஞ்சுட்டு ஹவுசிங் போர்டில் புதிதாக ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போயிட்டோம். ஒரு நாள் என்னோட கணவர் வழக்கம் போல் நைட் வேலைக்கு போயிட்டு மறுநாள் காலையில் வீட்டுக்கு வந்தார். அப்போ வீட்டோட கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்துச்சு. எத்தனையோ முறை என்னோட கணவர் என்னோட பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். நான் கதவை திறக்காததுனால ஜன்னல் வழியாக பார்த்தப்போ நான் உள்ள உடல் கருகின நிலையில் பிணமாக கிடந்திருக்கேன். இதை பார்த்த என்னோட கணவர் அதிர்ச்சி அடைஞ்சு கத்தி கூச்சலிட்டிருக்காரு. உடனடியாக இது சம்மந்தமாக தாளமுத்து நகர் போலீஸுக்கும் தகவல் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் இதுதான். சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் உள்பக்கமாக பூட்டியிருந்த வீட்டை திறந்து இறந்து கிடந்த கவிதாவோட உடலை மீட்டிருக்காங்க. கவிதாவோட கை கால்கள் வெட்டுக்காயங்கள் இருந்திருக்கு. தீயில கருகுனால உடலை அடையாளம் காண முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. இதையடுத்து போலீசார் உடனடியாக கவிதாவோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. கவிதா பிணமாக கிடந்த வீட்டோட ரூம் கதவு தனியாக கலட்டி எடுக்கக்கூடிய நிலையில இருந்ததாலும் அவரோட உடல்ல காயங்கள் இருந்ததுனாலும் இது கண்டிப்பாக கொலை செய்யப்பட்டிருக்க தான் வேணும், அதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி போலீஸ்க்கு சந்தேகம் ஏற்படுது. இதனால கவிதா குடியிருந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட போலீஸ் தீவிரமாக விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது இல்லாமல் கவிதாவோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் பொருத்தப்பட்டிருக்க சிசிடிவி காட்சிகள் எல்லாமே போலீஸ் கைப்பற்றி அதையுமே ஆய்வு செய்கிறாங்க. சம்பவம் நடந்த நைட்டு அன்னைக்கு அந்த பகுதியில் பதிவாகி இருந்த செல்போன் நம்பர்களையும் போலீசார் கைப்பற்றி அதையுமே தொடர்ந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. மேலும் தனிப்படை அமைச்சு கவிதாவோட அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்க எல்லாரையுமே விசாரிச்சிருக்காங்க. அப்போதான் ஜோதிபாஸ் நகரை சேர்ந்த ஆட்டோ டிரைவரான கருப்புசாமி வயசு 32 அப்படிங்கிறவர் நேற்று நைட்டு கவிதாவோட வீட்டுக்கு வந்துட்டு போனதை ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. இதை அடுத்து போலீசார் அந்த ஆட்டோ டிரைவரான கருப்புசாமியை வலைவீசி தேடவும் செய்கிறாங்க. ஒரு கட்டத்தில் கருப்புசாமி அதிரடியாக கைதும் செய்யப்படுறாரு. அவரை காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு வந்த போலீஸ் அவர்கிட்ட விசாரணையை நடத்துகிறாங்க. ஆரம்பத்தில் தனக்கும் கவிதாவோட கொலைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி கருப்புசாமி சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஆனால் போலீஸ் நடத்தின கிடுக்குப்பிடி விசாரணையில தான் கவிதாவை கொலை செஞ்சு தீ வச்சு எரிச்சு கொன்னதை ஒத்துக்கிட்டு இருக்காரு. அவர் போலீஸ்கிட்ட கொடுத்த அதிர்ச்சி வாக்குமூலம் என்னன்னா, கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி கவிதாவும் அவரோட கணவனான எட்வினும் குமரன் தியேட்டர் பகுதியில் தான் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஹவுசிங் போர்டு பகுதிக்கு மாறிட்டாங்க. அந்த சமயத்தில் அவங்களோட வீட்டில் இருந்த பொருட்கள் எல்லாமே நான் தான் என்னோட ஆட்டோவில் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்தேன்.
அந்த சமயத்தில் நான் அவங்க கிட்ட கம்மியாக தான் காசு வாங்கினேன். அப்போ தான் கவிதா உங்களோட செல்ஃபோன் நம்பரை கொடுங்க, வேறு ஏதாவது வேலைன்னா நான் உங்களை கூப்பிட்றேன்னு சொல்லி சொன்னாங்க. என்னோட செல்ஃபோன் நம்பரையும் வாங்கிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் கவிதா எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசி பழகியும் வந்தாங்க. நானும் அவங்களும் பேசி பழகிட்டு வந்தோம். ஒரு கட்டத்தில் எங்களுக்குள்ளே ஏற்பட்ட இந்த பழக்கம் தகாத உறவாகவும் மாறுச்சு. அதுக்கப்புறம் கவிதா தன்னோட கணவர் எப்பெல்லாம் வீட்டில் இல்லையோ அந்த நேரத்தில் என்னை உல்லாசத்துக்கு கூப்பிடுவாங்க. நானும் அவங்க கூட போயிட்டு உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தேன். கவிதாவோட உல்லாசமாக இருக்கப்போ எனக்கு இன்னொரு விஷயம் தெரிய வந்துச்சு. கவிதாவுக்கு என் கூட மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி பல ஆண்கள் கூட தகாத உறவு இருக்கிறத பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த சமயத்தில் நான் அதை பெருசாக எடுத்துக்கல. காரணம், கவிதா என்னோட மனைவி இல்லை, என்னோட கள்ளக்காதலி தான். அவங்க யாரோட வேணாலும் தொடர்பு வச்சுக்கிட்டோம், நானும் அதில் ஒருத்தனாக இருந்துக்கிறேன் அப்படின்னு என்னோட மனசில் நினச்சிக்கிட்டேன். கவிதா என்னை எப்பெல்லாம் கூப்பிடுறாளோ அப்பெல்லாம் அவளோட வீட்டுக்கு போயிட்டு உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்தேன். கவிதா இதுக்கு முன்னாடி குடியிருந்த வீட்டில் பல ஆண்கள் வந்துட்டு போனதுனால அவரோட கணவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற காரணத்தினால தான் அவங்க வீட்டை காலி செஞ்சுட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. மேலும் அவங்க முன்னாடி இருந்த வீட்டில் பல ஆண்களோட நெருங்கி பழகும்போது சில பேர்கிட்ட காசு வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த காசை திருப்பி கேட்டு தொல்லை கொடுத்ததுனால தான் அவங்க அந்த வீட்டை காலி செஞ்சு இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறமாவும் சில ஆண்கள் கூட பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு அவங்க தினமுமே உல்லாசம் அனுபவிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படிதான் சம்பவம் நடந்த அன்னைக்கு அவங்களோட கணவருக்கு நைட் ஷிஃப்ட்டுன்னு சொல்லி நைட்டு என்னை வீட்டுக்கு வர சொன்னாங்க. நானும் அவங்க கூட உல்லாசமாக இருக்கலான்ற ஆசையில் அவங்க வீட்டுக்கு போனேன். அவங்க கூப்பிட்ட மாதிரியே என் கூட உல்லாசமாக இருந்தாங்க. அவங்க கணவர் இரவு வேலைக்கு போயிட்டதுனால இரவு முழுக்க இங்கே இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அதுக்கு சம்மதிச்சேன். நைட்டு ஃபுல்லாக அவங்க கூட இருக்கலான்ற ஆசை எனக்கு இருந்துச்சு. அந்த சமயத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் தனிமையில் இருந்தோம். அப்போ தான் அடிக்கடி கவிதாவோட ஃபோனுக்கு கால் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவங்க பல ஆண்கள் கூட தொடர்பு வச்சுருந்தாங்க. பல பேர் அவங்களுக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால நாங்கள் உல்லாசமாக இருக்க முடியாமல் போச்சு. என் கூட உல்லாசமாக இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஃபோன் வந்துச்சுன்னா கொஞ்சம் இரு நான் பேசிட்டு வரேன்னு சொல்லி கவிதா அந்த ஃபோனோடு போயிட்டு பேச ஆரம்பிச்சிருவா. ஆனால் அவளும் மணிக்கணக்கில் அந்த ஃபோனில் பேசுவா. எனக்கு அது இடையூறாக இருந்துச்சு. நானும் கவிதா கிட்ட நம்ம உல்லாசமாக இருந்ததுக்கப்புறமா நீ அவங்க கிட்ட பேசுன்னு சொல்லி சொன்னேன். அதை அவள் கேட்கவே இல்லை. தொடர்ந்து அடிக்கடி ஃபோன் வந்ததுனால நான் ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்து ஆத்திரத்தில் பக்கத்தில் இருந்த ஒரு கம்பியை எடுத்து வந்து கவிதாவை சரமாரியாக தாக்குனேன். நான் திடீர்னு இப்படி ஒரு தாக்குதலை நடத்தினதுனால இதில் அதிர்ச்சியான கவிதா தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் உதவிக்காகவும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிடுறதுக்காக வீட்டை விட்டு வெளியே போக முயற்சி பண்ணா.
அவள் கத்தாமல் இருக்கிறதுக்காக உடனே பக்கத்தில் இருந்த ஒரு கயிறு எடுத்து கவிதாவோட கழுத்தை நெரிச்சு நான் கொலை பண்ண முயற்சி பண்ணேன். அவளை நான் துடி துடிக்க கவிதாவை கொடூரமாக கொலை பண்ணிட்டேன். ஒரு கட்டத்தில் கொலை செஞ்சதுக்கப்புறமா ஐயையோ அவசரப்பட்டுட்டோமே, நாம் கவிதாவை கொலை பண்ணிட்டோமே அப்படின்ற சுயநினைவுக்கே வந்தேன். அதுக்கப்புறம் எப்படியாவது இந்த கொலையை மறைக்கணுன்றதுக்காக யாருக்கும் என் மேலே சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சி அதுக்கு எந்த விதமான தடயமும் சிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கவிதாவோட வீட்டில் இருந்த மண்ணெண்ணெயை எடுத்து வந்து அவங்க மேலே ஊற்றி அந்த ரூமில் வச்சு பூட்டி தீ வச்சுட்டு அங்கேருந்து வெளியே வந்துட்டேன். அவங்களோட வீட்டோட கதவு தனியாக கலட்டி எடுக்கிற நிலையில தான் இருந்துச்சு. இதனால நான் துணிச்சலாக செஞ்சேன். அப்போ தான் என் மேலே சந்தேகம் வராதுன்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறமா கவிதா மேலே தீ வச்சுட்டு நான் அந்த ரூமோட கதவை தனியாக கலட்டிட்டு நான் வெளியே வந்ததுக்கப்புறமா பழையபடி அது இருந்த மாதிரியே பூட்டி வச்சுட்டு அங்கேருந்து வந்துட்டேன். அப்போ தான் கதவு பூட்டி இருக்கிறதுனால கவிதா உள்ளேருந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டா அப்படின்றது போலீஸார் எல்லாமே நம்புவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். நான் இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சேன். அதுக்கப்புறம் மறுநாளும் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது, போலீஸ் கவிதா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்களா இல்லை கொலைன்னு நினைக்கிறாங்களான்னு சொல்லி நான் கண்காணிக்க ஆரம்பித்தேன். ஆனால் கவிதாவோட உடலில் இருந்த காயங்கள் கொலைதான் அப்படின்னு சொல்லி முடிவாகிருச்சு. கவிதாவோட உடலில் காயங்கள் இல்லாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக இது ஒரு தற்கொலை தான்னு போலீஸ் முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவளோட உடலில் இருந்த காயங்கள் இதை காட்டி கொடுத்துருச்சு. மறுநாள் நான் வந்து கவிதாவோட வீட்டில் போலீஸ் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி மறைஞ்சிருந்து பார்த்தேன். போலீஸோட நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே கண்காணித்தேன். அப்போ தான் போலீஸ் அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறப்போ நான் கவிதா வீட்டுக்கு வந்து போன தகவலை உங்ககிட்ட சொல்லிட்டாங்க. இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைஞ்சு கண்டிப்பாக போலீஸ் என்னை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தலைமறைவாகிட்டேன். ஆனால் போலீஸ் எப்படியோ என்னோட மொபைல் நம்பரை வச்சு நான் இருக்க இடத்த கண்டுபிடிச்சு என்னை கைது செஞ்சுட்டாங்க. இதுதான் கவிதாவோட கள்ள காதலனான கருப்புசாமி கொடுத்த வாக்குமூலம். ஆரம்பத்தில் கருப்புசாமி இந்த கொலைக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லி நடித்தான். ஆனால் அதுக்கப்புறம் போலீஸோட கிடுக்குப்பிடி விசாரணையில் உண்மை எல்லாமே வெளியே வந்துருச்சு. தற்கொலை வழக்காக பதிவு செஞ்ச வழக்கை கொலை வழக்காக மாற்றி கருப்புசாமியை கைது செஞ்ச போலீஸ் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலே அடைச்சாங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்துச்சு. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே இது போன்ற தகாத உறவுகள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு கொலையில் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவமும் ஒரு சாட்சியாக இருக்குது. அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.